ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மகர ராசிக்காரர்களை நான் எப்பவும் விரும்புவேன். I love you. மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். மகர ராசிக்காரர்களோட ஒவ்வொரு அசைவும் எனக்கு தெரியும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மலர்ச்சியை தரப்போகிறதுன்னு சொல்லலாம். புதிய மலர்ச்சி, வாழ்க்கை புதிதாக வடிவமைக்கப்பட போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். எப்படி வாழ்க்கை புதிதாக வடிவமைக்கப்படுதுன்னு நீங்கள் கேட்கலாம். முக்கியமான ஒரு விஷயமே, ராசிநாதன் வக்கரமாக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலே ஆரம்பித்த இந்த சனி பகவான் வக்கரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்குமே உங்களுக்கு சனி வக்கரம்ங்கிறதுனால ஒரு மென்டல் டென்ஷனில் இருந்தீங்க. என்ன நடக்குதுன்னே தெரில சார், என்னை சுற்றி என்ன நடக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய நிலை. ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடந்தது. இப்போது அந்த வக்கரம் பெற்ற இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு, இப்போ நிவர்த்தி அடைகிறார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது மைண்டு ஃப்ரீ ஆகுது, மைண்டு ஃப்ரீ ஆகுது. எதை செஞ்சாலும் ஒரு தெளிவு கிடைக்கிறது. இதெல்லாம் நடக்குது. அடுத்ததாக இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழுலே உச்சம் பெறுகிறார் இல்லையா? அந்த ஏழாம் இடத்து குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஏழாம் இடத்துல புதிய காதல் வருகிறது. மகர ராசிக்காரர்கள் பிரிந்த துணையெல்லாம் சேரப்போகிறது. அதில் உச்சம் பெற்ற குரு பகவான், அப்போ காதல் சேரப்போகிறது. அப்போ தம்பதிகள் பிரிஞ்சிருந்து டைவர்ஸ் வரைக்கும் ஆனவங்கள்லாம் கூட சேர்ந்துருவாங்க போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது ஜூன் மாதத்திற்கு அப்புறம். ஜூன் மாதத்துக்கு முன்னாடி மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்து குரு தான், பன்னிரெண்டு குடிமன் ஆறில் மறைஞ்சிருக்கிறான் தான். அப்போது ஆவரேஜ் தான். ஸோ ஜூன் மாதத்துக்கு முன்னாடி ஜூன் மாதத்துக்கு பின்னாடி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தரப்போகுது. பணம் வரும் வழிகள் உங்களுக்கு புலப்பட போகிறது. நண்பர்களே, நம்ம பணம் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கல ரெண்டாவது விஷயம். பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் நம்ம கண்ணு முன்னாடி தெரியும் போது வாழ்க்கையில் ஒரு கிரிப் கிடைக்கும். இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி நான் ஒரு முடிவெடுத்தேன். சென்னை ஆறு கூடையவன் ஆறாம் இடத்துல குரு இல்லையா, நான் ஒரு முடிவெடுக்கிறேன், இனி என் வாழ்க்கையில் கடனே இருக்கக்கூடாது. முடிவெடுத்துட்டீங்களா, போய் செய்யுங்க போங்க. நண்பர்களே, ஒரு முடிவெடுக்கிறது கஷ்டம். வாட்ஸ்அப் குரூப் மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. சொல்லுங்க, வாட்ஸ்அப் குரூப்பு துவங்குதல் எளிது, நடத்துதல் கடினம். அது மாதிரி தான் எல்லாருக்குமே ஐடியா வரும். ஐடியா வராதவன் இந்த உலகத்தில் யார் இருக்கா சொல்லுங்கள். நம்ம அதை பண்ணிடணும், இதை பண்ணிடணும், அப்படி பண்ணிடணும், இப்படி. சரிங்க, தொடர்ந்து அதுலேயே கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறது தானே கஷ்டம். அப்போ ஆறாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது என்ன ஆகுது, நான் நிறைய யோசிக்கிறேன் குருஜி, எண்ணங்களெல்லாம் என்னென்னமோ பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் ஒரு காரியத்தை கூட சிறப்பாக செய்ய முடியல. இப்போ தான் ஆட்டோ வாங்கி ஓட்டணும்னு நினச்சேன், அந்த ஐடியா ட்ராப் பண்ணேன். இப்போ அடுத்து மளிகை கடை வைக்கலாம்னு நினச்சேன், அந்த ஐடியா ட்ராப் பண்ணேன். கடைசியாக இப்போ நான் வந்து என்ன பண்ணலான்னு எனக்கு நானே யோசிச்சுட்டு இருக்கேன். வேறு பல மரம் கண்ட தச்சன் என்றைக்குமே ஒன்று எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே.
பல அடிக்கடி நான் நண்பர்கள்ட்ட சொல்லுவேன்னா, பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அதில் இறங்கி ஆழமாக போனீங்கன்னா நீங்கள் அதுக்கான பெட்டர்மெண்ட் ரிசல்ட்ஸ் எடுக்கலாம். ஆனால் நிறைய விஷயத்தில் கை வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த உங்கள் எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. இங்கே போகுது, அங்கே போகுது, அங்கே போகுது. நிறைய பேர் பண்ணுற கடை அப்படி தான். ஒரு கடை நல்லா ஓடும், அந்த கடையிலேருந்து லாபத்தை எடுத்து வீட்டில் தேவையானதை வாங்கிக்கிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கடை நல்லா ஓடும்போது அது எடுத்து இன்னொன்றில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இதே நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, நமக்கு இருக்கிறது ஒரு பிரெயின் தான். We cannot spend. இப்போ டாட்டா பண்ணுறாங்க, ரிலையன்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க அவ்வளோ பெரிய டீம் வச்சுருக்காங்க, பண்ணுறாங்க. நமக்கு அவ்வளோ பெரிய டீம் இல்லை. அப்போ நம்ம ஒரு பிஸ்னஸை உருப்படியாக பண்ணி சம்பாதிச்சாலே பெரிய போதும், அதே பெரிய விஷயம். அப்போ ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது ஒரு தெளிவு ஏற்படுகிறது. நமக்கு இரண்டு கர என்ன சொல்கிறேன்ல, நமக்கு இரண்டு கரங்கள் தான் இருக்கிறது. நம்ம நம்மளால் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு அளவுக்கு தான் செய்ய முடியும். நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் வந்து என்ன செய்ய முடியாது, டூ மச் ஆஃப் திங்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதுங்கிற உண்மையை ஒத்துக்கோங்க. மகர ராசிக்காரர்கள் ஜூனுக்கு அப்புறமாவது நல்ல பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல கட்டாரி பாருங்க, ஏழாம் இடத்துல கு குரு பகவான் வரும்பொழுது உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன தர்றார், நல்ல துணையை தர்றார். நல்ல துணை. அந்த நல்ல துணை உங்களுக்கு கிடைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேருமா வாங்க சேர்ந்து வேலை செய்யலாம், ரெண்டு பேருமா சேர்ந்து வேலை செய்யலாங்கிற எண்ணம் வருகிறது. நண்பர்களே, இந்த ஏழாம் இடத்து குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். உங்கள் நல்ல ஒரு பார்ட்னர், உங்களுக்கு ஒரு வழி கிடைக்குது. நம்ம ஏன் எப்படி பண்ணணும், நம்மளே பண்ணலாமே போன்ற எண்ணங்களை உருவாக்குறார். ஸோ அப்போ ஏழுலேருந்து ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்க, பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம் மட்டுமல்ல, உங்களுடைய பாதகாதிபதி செவ்வாயினுடைய வீடு. இதை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, பாதகாதிபதி வீட்டை குரு பகவான் பார்த்து உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறார். அடுத்ததாக குரு பகவான் வந்து உங்களுடைய உடம்பை பார்க்குறார். எதை பார்க்குறாரோ இல்லையோ, உடம்பை பார்த்து நீயே வழி, நீ தான் ஒளி, போராடிட்டு உடம்பே, உங்கள் உடம்புல ஒரு தைரியம் வரும் பாருங்க. பிஸ்னஸ் நல்லா போகுது சார், பிஸ்னஸ் நல்லா போகுது, என்ன பெரிய டயர்டு, பெரிய டயர்டு, பிஸ்னஸ் நல்லா போகுது, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், இப்போ என்ன அந்த எண்ணம் வரும். இப்போ ரெண்டு நாள் தூங்கலைன்னா என்ன ஆயிரும், மண்டை வெடிச்சிருமா, அந்த எண்ணங்கள் வரும். பிஸ்னஸ் நல்லா ஓடுச்சுன்னா பிஸ்னஸ் தான். ஓ மகர ராசிக்காரங்க டிரான்ஸ்ஃபர்மேஷனே ஆக போகிறீங்க, ஆளே மாற போகிறீங்க. இது வரைக்கும் நான் காலையில் எந்திரிச்சு இவ்வளோ லேட்டாக தான் சார் எந்திரிப்பேன், லேட்டாக தான் சார், சீக்கிரமாக தூங்கிடுவேன் சார், லைஃபே மாறப்போகுது. இனி தூக்கன்னே உங்களுக்கு ஒன்று கிடையாது. அண்ணன் தண்ணி உறக்கம் இல்லாமல் வெறும் பணம் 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 நல்லா சேர்த்த போகிறீங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஏழாம் இடத்து குரு பகவான் வந்து ரொம்ப ஹைலைட் தான். எல்லாரும் உச்சமாகும் போது சூப்பர் தாங்க. ஆனால் ஏழாம் இடத்து குரு பகவான் எதை பார்க்குறாருன்னு நீங்கள் பாருங்கள். ஐந்தாம் பார்வையாக பதினொன்று பார்க்குறாரு. பதினொன்றாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய லாபம் அதிகரிக்கிறது. சார் இது வரைக்கும் நான் பண்ண பிஸ்னஸ்லாம் பிஸ்னஸே கிடையாது சார், இப்போ பண்ணுறேன் பாருங்க, அதான். அப்போது வாழ்க்கையில் லாபம் அடைவதற்கான வழிகள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில கிளினிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல்லாம் கிளினிக் வச்சுருப்பாங்க. கிளினிக் உள்ளேயே என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்கேன் சென்டரு, எக்ஸ்ரே சென்டரு எல்லாம் உள்ளே வச்சுப்பாங்க. டாக்டர் எழுதி கொடுத்து அப்படி பக்கத்துலேயே ஸ்கேனு, அப்படி பக்கத்துலேயே மெடிசன் எல்லாம் வாங்க. அந்த மாதிரி ஒரு இப்போ ஒரு காலேஜ் பக்கத்துலேயே ஒரு இது இந்த கடை வச்சோம், அது பக்கத்துலேயே அந்த கடையும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஐடியாலஜிஸ் மகர ராசிக்காரனுக்கு வந்து திட்டமிடல்ங்கிறது. வாழ்க்கையிலே நண்பர்களே, இந்த திட்டமிடுதலுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம், அந்த விஷயத்தில் இன்னும் சூப்பராகணும்னா என்ன செய்யணும், இன்னும் சூப்பராகணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா அது சார்ந்த விஷயங்களையும் சேர்த்து வளர்த்தணும். அப்போ தான் ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி உள்ளே போனால் எனக்கு எல்லாமே கிடைக்கும், அந்த கடையில் போனால் எனக்கு எல்லாமே கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும். அந்த போன்ற ஐடியா ஐடியாக்கள்லாம் இருக்கும். மகர ராசிக்காரர்கள் ஏழாம் இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது நிறைய ஒரு துறையில் நீங்கள் சிறந்து விளங்கியிருப்பீங்க. அதே மாதிரி பல துறைகள்லையும் சிறந்து விளங்கக்கூடிய ஐடியாலஜியை குரு பகவான் தருவார்னு சொல்கிறேன். அவ்வளோதான். உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு பேஷன்ஸ்லாம் இருப்பாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் என்ன பண்ணுறாங்க, நோயாளிகளுக்கு வைத்தியம் சொல்கிறதே இல்லை, நோயாளிகளுக்கு வந்து அவர்கள் இது சொல்கிறதே இல்லை, என்ன பலன்கள் சொல்கிறது இல்லை. ஐசியூவில் இருக்கிறவங்க, உடம்பு முடியாதவங்க, கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த குரு பகவான் உடம்பை பார்த்து உடம்பை சரி பண்ணுறாரு. நண்பர்களே, உடம்பை இருக்கக்கூடிய ரோகங்கள் சரியாகிறது, தன்னம்பிக்கை வருகிறது. வாழ்க்கையிலே மரணத்தின் எல்லை வரைக்கும் சென்று வந்தவன் நான். நான் சொல்லுகிறேன், நீங்களா முடிவு பண்ணாத வரைக்கும். ஒரு படத்தில் சொல்லுவார்ல, ஏகே சொல்லுவார், என்ன சொல்லுவார்? நீங்களே இந்த உலகமே ஒன்று எதிர்த்து நின்னாலும் சரி, நீங்களே உங்களை தோத்துட்டீங்கன்னு நினைக்கிற வரைக்கும் நீங்கள் தோக்கவே இல்லைன்னு. அந்த மாதிரி தான் இந்த ஐசியூவில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களை நான் சொல்கிறேன் கேளுங்க. ஆஃப்டர் this June, சரியா, உடம்பு முடியாதவங்க, என்ன சார் படுத்த படுக்கையாக இருக்கேன், ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு சார், என் வாழ்க்கையே மாற்றி போட்டுருச்சு சார் அந்த ஆக்சிடென்ட்டு, கவலைப்படாதீங்க. குரு பகவான் பார்வையால் எழுந்திரிச்சு நடப்பீங்க, ஓடுவீங்க, புதியதொரு வாழ்க்கை. இந்த கழுகு எப்படி சட்டைகளை எல்லாம் உடச்சிக்கிட்டு திரும்ப ஒரு கம்பேக் கொடுக்கும்பாங்க கழுகு, அந்த மாதிரி நீங்கள் ஒரு கழுகு மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்க போகிறீங்க. அது அடுத்த லெவலில் இருக்க போகுது. நண்பர்களே, இந்த குரு பகவான் உங்கள் உடம்பை பார்த்த அந்த நிமிடம் வா வாழ்க்கையில் தன்னம்பிக்கை என்பது வர ஆரம்பிச்சாச்சு. அடுத்து இந்த குரு பகவான் எதை பார்க்குறாரு? மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. மூன்றாம் இடத்துல யார் இருக்காருன்னா சனி பகவான் இருக்கார், ராசிநாதன் மற்றும் ரெண்டு குடையவன். இந்த ராசிநாதனும் ரெண்டு குடையவனுமாகப்பட்ட சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது உடலில் இருக்கிற ரோகங்களும் ப்ளஸ் வந்து ரெண்டு கூடிய தனாதிபதி என்பதால் பணம் லாக் ஆகிடுச்சு சார், இவன்ட்ட கொடுத்தேன் சார், நாலு வருஷம் முன்னாடி கொடுத்தேன் சார், இந்த நியூ இயராவது கொடுத்தான்னா நல்லபடியாக பிறக்கும் சார், நான் பிறக்கின்ற நியூ இயராவது நல்லபடியாக பிறக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. இந்த குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன்களால் என்னென்ன பலன்கள் ஏற்படுகிறதுனா, ஒன்று சனியை கிளியர் பண்ணிடுறார். அடுத்ததாக ஏழாம் இடத்துலேருந்து டைவர்ஸ் ப்ராப்ளத்தை சரி பண்ணிடுறார். லாபம் சம்பாதிப்பதற்கான வழிகள் எல்லாம் உண்டாக்கி தருகிறார். எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கலாம், ஒரு பொருள் இருக்குன்னா அதை வச்சு எப்படி எப்படிலாம் விதவிதமாக சம்பாதிக்கலாங்கிற ஐடியாலஜிலாம் உங்களுக்கு தருகிறார். மகர ராசிக்காரர்கள் மகத்தான பலன்களை அடையப் போகிறீர்கள். கலக்குங்க. ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.